Hi friends, welcome to Yall kitchen. இன்றைக்கி என்னதுன்னா சிம்பிளாக டிஃப்ரெண்ட்டாக எப்படி சொரக்காய் கூட்டு வைக்க போகிறோன்னு தான் பார்க்க போகிறோம். டெய்லி ஒரே மாதிரி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு டைம் செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி இதை தான் செய்வீங்க. இது நம்ம வெறும் ஒயிட் ரைஸு சுடு சாதத்தில் வச்சு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். இல்லை சாம்பாருக்கு எல்லாத்துக்கும் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு சொரக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் உள்ளே இருக்கிற விதையை வந்து எடுத்துட்டு இப்போ அதை பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பேனில் தேவையான அளவு எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா சொரக்காயை சேர்த்துக்கலாம். சொரக்காயை சேர்த்துட்டு நல்லா ஒரு கலரு கலரிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு திரும்பவும் கிண்டிட்டு திரும்பவும் க்ளோஸ் பண்ணிடணும். இதுக்கு இடையில வந்து மிக்ஸி ஜாரில் மூணு வரமிளகா, நான் வந்து மூணு வரமிளகா சேர்த்தேன். கொஞ்சம் காரமாக தான் இருந்துச்சு. நீங்கள் வந்து உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி கம்மி பண்ணிக்கோங்க. ரெண்டு போட்டு போட்டால் கூட கரெக்டாக தான் இருக்கும். ரெண்டு வரமிளகா, ஒரு நாலஞ்சு பூண்டு, ஒரு கைப்பிடி வேர்க்கடலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சதை இப்போ சொரக்காய் வெந்திருக்குள்ள பாதி வேக்காடில் இருக்கும். இப்போ இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிங்கிள் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நமக்கு வேர்க்கடலை இருக்கிறனால அங்கங்கே கெட்டி கெட்டியாக நின்றுக்கும். அந்த வேர்க்கடலை அந்த கெட்டி கெட்டியாக இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம உடச்சி விட்டுட்டு நல்லா மிங்கிள் ஆகுற முடிய நல்லா கிண்டி விட்டுக்கணும். இடையில இடையில ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா நம்ம அரைச்ச பொடியும் அப்புறம் சொரக்காயில் இருக்கிற தண்ணியும் ரெண்டும் நல்லா மிங்கிள் ஆகி வேர்த்து ரெண்டுமே ஈவனாகி வந்துடும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் கூட துருவி சேர்த்துக்கலாம். அதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் தேங்காய் சேர்க்கலை. உங்களுக்கு தேங்காய் சேர்க்காமே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து வெறும் ஒயிட் ரைஸில் சுடு சாதத்தில் வச்சு நீங்கள் பிணைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நீங்கள் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். இல்லை சாம்பார், ரசம் இந்த இதுக்கு நீங்கள் எதுக்குனாலும் வச்சுக்கலாம், அல்டிமேட்டாக இருக்கும். கண் டயட்டில் இருக்கிறவங்க சொரக்காய் சாப்பிட்ணும், டெய்லி ஒரே மாதிரி சொரக்காய் சாப்பிட்றதுக்கு நீங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி சிம்பிளாக டேஸ்ட்டாக ஹெல்த்தியான வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் யாழ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.